நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக அரச மர பரிகாரம். சரி, முதல்ல லக்ஷ்மி கடாட்சம்னா என்னன்றதை பார்த்துப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் சுபிட்சங்களோடும், அதாவது ஆரோக்கியத்துடனும் செல்வ வளங்களுடனும் தானிய பற்றாக்குறை இல்லாமல் நிறைவாக மன நிறைவாக வாழ்வதற்கு பெயர் லக்ஷ்மி கடாட்சம். அப்போது லக்ஷ்மி ஒரு வீட்டில் தங்கணும்னா அடிப்படையாக அந்த வீடு ஒரு தூய்மையாகவும் ஒழுங்காகவும் எதெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுமோ அதாவது அந்தந்த இடத்துல வச்சு தூசி ஒட்டரைகள் இதெல்லாம் சூழாமல் முகப்பு, வீட்டின் வாசல் முகப்பு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்றது போல் வீட்டுடைய முகம் என்ட்ரன்ஸே வந்து எப்படி வச்சிட்ருக்கீங்களோ அப்படித்தான் வந்து வீட்டில் தெய்வ கடாட்சம் என்பது இருக்கும். இப்போ வீட்டையோட என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு சம்மந்தம் இல்லாத பொருட்கள், அருவருப்பான பொருட்கள், துர்நாற்றம் அடிக்கக்கூடிய பொருட்கள் வீட்டுக்குள்ளவோ வெளியவோ வச்சுட்டுருக்கிறப்போ நிச்சயமாக அது லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வராது. இதே போல் நம்மளுடைய வீட்டை எப்படி வச்சுக்கிறோமோ நம்மளுடைய உடல்லையே வச்சுக்கிறோம். அப்போ நம்மளுடைய நமக்குமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னா நாம் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே நமக்கு வெற்றிகரமான விஷயங்கள் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி. சரி, இப்போ அந்த நமக்கு வீட்டில் எப்படி லக்ஷ்மி கடாட்சம் வரணுமோ அதே போல் நமக்கு எப்படி உண்டாக்கிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் காலை 8 மணிக்குள் 108 முறை அரச மரத்தை சுற்றி வரணும். அதன் பிறகு மரத்தடியில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு தூபம், தீபம், நெய்வேத்தியம், அவல் ஸ்வீட்டு இது மாதிரி வச்சு வழிபாடு செய்த பிறகு நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், பணப்புழக்கம் அதிகமாகும். இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை செய்து பயனடையுங்கள். ஒவ்வொருத்தருமே இதை பார்க்குறவங்க அனைவரும் செஞ்சு அவங்களோட வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை அமையணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.